ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ration card சம்மந்தமாக ஒரு புது அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரேஷன் கடைக்கு பொருள் வாங்க போகும்போது கட்டாயம் இப்போ ration card எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குது. ration card இருந்தால் மட்டும்தான் அவங்க ஸ்கேன் பண்ணிட்டு கைவிரல் ரேகை வச்சு நம்மளுக்கு பொருட்கள் கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் தரப்புலேருந்து புதுசாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. மகிழ்ச்சியான அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் ration card எடுத்துகிட்டு போகலைனாலும் ரேஷன் கடையில் நீங்கள் பொருட்கள் வாங்கலாம். ஸோ அதுக்கு இந்த மேரா ரேஷன் ஆப் அப்படிங்கிறத நீங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த ஆப்பை எங்கே போய் இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ளே ஸ்டோரில் போயிட்டு மேரா ரேஷன் அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி மேரா ரேஷன் 2.0 அப்படிங்கிறது வரும். அந்த ஆப்பை உங்களுடைய மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிட்டு அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் எப்படி வந்து லாகின் பண்ணுறது, ஸோ இந்த ஆப்பில் நம்ம டீட்டெயில்ஸ் காமிச்சு எப்படி நம்ம ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்குறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இதில் கீழே பார்த்தீங்கன்னா லாகின் அப்படிங்கிறது இருக்குங்களா. ஸோ இதில் பெனிஃபிஷரிஸ் யூசர்ஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆதார் கார்டு நம்பர் என்ட்ரு பண்ணுறது குடும்ப தலைவனுடைய ஆதார் கார்டு தான் நம்பர் தான் என்ட்ரு பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. அந்த ரேஷன் கார்டில் எத்தனை குடும்ப உறுப்பினர்கள் இருக்காங்களோ ஸோ அவங்களுடைய ஆதார் கார்டு உங்களுடைய அந்த ரேஷன் கார்டில் லிங்காக இருந்தாவே போதும். யாருடைய ஆதார் கார்டு நம்பர் போட்டு வேணாலும் நீங்கள் லாகின் வந்து பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா கீழே பாருங்கள், ஒரு கேப்சா கோடு இருக்கும். அந்த கேப்சா கோடையும் கரெக்டாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்ததாக லாகின் வித் ஓடிபி அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். ஸோ இது கொடுத்தோன்னா ஓடிபி சென்ட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துடும். அதுக்கு நீங்கள் ஓகே கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆதார் தரப்புலேருந்து உங்களுக்கு ஓடிபி அனுப்பிச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஓடிபியை நீங்கள் இதில் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓடிபி என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய வெரிஃபை அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். ஓடிபி வெரிஃபை சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துடும். அதுக்கு ஓகே கொடுத்துக்கோங்க. நீங்கள் எம்பின் செட் பண்ணுற மாதிரி இருந்தால் செட் பண்ணலாம். அப்படி இல்லைனா ஸ்கிப் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு லொக்கேஷன் வந்து அலோவ் பண்ண சொல்லும். ஸோ லொக்கேஷன் அலோவ் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் அதை அலோவ் பண்ணதுக்கப்புறமா உங்களுடைய டேஷ்போர்ட் பேஜ் வந்து இந்த ஆப்பில் ஓப்பன் ஆயிரும். ஸோ நீங்கள் எந்த ஆதார் நம்பர் என்ட்ரு பண்ணீங்க, அந்த ஆதார் நம்பர் எந்த ration card கூட லிங்க் ஆகிருக்கோ அந்த ration card பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இங்கே வந்துடும். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னே scheme name, head of family. Head of ஃபேமிலின்னா குடும்ப தலைவர் யார், அந்த ரேஷன் கார்டில் எந்த மொபைல் நம்பர் லிங்க் ஆகிருக்கு, அட்ரஸ் என்ன, அதுக்கப்புறம் ration card smart ration card number வந்து கொடுத்துருப்பாங்க. 333 வந்து ஆரம்பிக்கும். அது கீழே fair price shop name and number கொடுத்துருப்பாங்க. எந்த ரேஷன் கடையில் நீங்கள் பொருட்கள் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் ஃபோட்டோ மாதிரி இருக்கும். ஃபோட்டோ உங்களுக்கு டிஸ்பிளே ஆகாது. பட் லெஃப்ட் சைடில் ration card உங்களுக்கு எப்போ இஷ்யூ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டேட் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த சாஃப்ட் காப்பி நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா டவுன்லோட் ஐக்கான் ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போது எல்லா விதமான ration card டைப்புக்கும் இந்த டீட்டெயில்ஸ் ஓப்பன் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓப்பன் ஆகாது. ஒன்லி PHH ration card யார் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆப் மூலமாக ஓப்பன் ஆகுது இப்போ வரைக்கும். PHH card, NPHHS அதாவது சர்க்கரை அட்டை, ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. அது கூடிய விரைவில் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போது நீங்கள் ரேஷன் கடைக்கு போகும்போது இந்த ration card, அதாவது இந்த டிஜிட்டல் ரேஷன் கார்டை காமிச்சு நீங்கள் பொருட்கள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத மத்திய அரசு தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. ஸோ அடுத்த தடவை நீங்கள் ரேஷன் கடைக்கு போகும்போது சப்போஸ் ration card வீட்டிலேயே விட்டுருந்தாலும் சரி, இல்லது மழை வெள்ளத்தால் உங்களுடைய ration card காணாமல் போயிருந்தாலும் சரி, நீங்கள் இந்த ஆப் மூலமாக ரேஷன் கடையில் பொருட்கள் வந்து வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கீழே நிறைய ஆப்ஷன்ஸும் வந்து கொடுத்துருப்பாங்க. மேனேஜ் ஃபேமிலி டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம். பட்டு அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ இந்த தகவலை வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் தரப்பில் இருந்து இனி ஃபிசிக்கலாக ration card எடுத்துகிட்டு போகாமையே நம்ம ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நியர்பை ஃபேர் ப்ரைஸ் ஷாப் என்ன இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் லொக்கேஷன் ஆன் பண்ணீங்களா, ஸோ நீங்கள் இப்போ எந்த இடத்துல இருக்கீங்களோ அது பக்கத்தில் ரேஷன் கடை எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ration card வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இந்த ration card ட்ரான்ஸ்ஃபர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டேட்டுக்குள்ளார இப்போ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க, டிஸ்ட்ரிக்ட் ஃப்ரம் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ எந்த மாவட்டத்துக்கு அடுத்து நீங்கள் போக போகிறீங்களோ அந்த மாவட்டத்தில் நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் 2 அப்படிங்கிறத கொடுத்துட்டு அதுக்கான டாக்குமெண்ட் ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப் மட்டும் நீங்கள் அட்டாச் பண்ணி விட்டு கீழே ஒரு டிக்ளரேஷன் செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுடைய ration card வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். அந்த மாவட்டத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். அங்குள்ள ரேஷன் கடையில் நீங்கள் பொருட்கள் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இன்ஃபர்மேஷனை முடிஞ்சவங்க நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.